வணக்கம் நண்பர்களே, நாம் என்ன பார்க்க போகிறோம்னா சங்கிங்கிற பேர் வந்து இப்போ தமிழ்நாடு முழுவதும் மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதும் பெருசாக வந்து பரவிக்கிட்டே இருக்குது. யாரை பார்த்தாலும் சங்கி சங்கி சங்கின்ட்டு இந்த சங்கியோட அர்த்தமே தெரியாமல் வந்து சில பேர் வந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட அர்த்தத்தை தான் நம்ம வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, சங்கிங்கன்னா யார் அப்படிங்கிற பார்க்கலாம். நாம் அன்றாட கேள்விப்படும் அல்லது கேட்கப்படும் வார்த்தையான சங்கி என்பதன் அர்த்தம் தான் என்ன என்பதை பற்றி தான் இந்த பதில் முழுவதுமாக நாம் பார்க்க போகின்றோம். நம்மில் பலருக்கு ஏன் ஒருவரை சங்கி என்று கூறப்படுகிறார்கள் என்று தெரியுமா என்று கேட்டால் அது தெரியாது. நாமும் சிலரை அப்படி கூப்பிட்டிருப்போம். சங்கி என்பதற்கு அர்த்தம் என்ன என்று கேட்டால் ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றை கூறுவார்கள். இப்பதில் மூலம் sangi meaning Tamil என்பதை பற்றி பார்க்கலாம். பல பேர் சங்கி என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் என்று தெரியாமல் சொல்லிக் கொண்டு வருகிறோம். சங்கியின் முழு வரலாறையும் அமைப்பு அல்லது சங்கமாகும். பாரதிய ஜனதா கட்சியின் RSS என்ற குழு தமிழகத்தின் ஆட்சியை பிடிக்க முயற்சிக்கிறார்கள். தந்தை பெரியாரின் அரசியல் தத்துவம் மற்றும் அம்பேத்கரின் கொள்கையை நேரடியாக எதிர்க்கும் ஒரு இயக்கமாக பாஜக திகழ்கின்றது. முன்பு ராஷ்ட்ரிய ஸ்வயம் சேவக் சங்கத்தின் RSS ஆதிக்கத்தினை விரிவிக்க சங்கிகள் சொற்றோடு பயன்படுத்தப்பட்டது. இந்த குழு பாரதிய ஜனதா கட்சி பிற்காலத்தில் உருவான போது அதற்கு மிகவும் ஆதரவாக இருந்தது. இதனால் பாஜக ஆதரவாளர்கள் சங்கி என்று அழைக்கப்பட்டன. ஆனால் மக்கள் பலரும் BJP Sanghi என்று சொல்லி கேள்விப்பட்டிருப்பீர்கள். தற்போது இந்துக்களை ஆதரிக்கும் அனைவரும் சங்கிகளாக மாறிவிட்டன. இருப்பினும் கூடுதல் மத ஆதரவாளர்கள் குறிப்பிடவில்லை. இதில் தமிழ்நாடு சிறப்பு விட்டு விளங்குகின்றது.
சங்கி என்பது இப்போது எல்லோரும் மிக எளிதாக பேசக்கூடிய வார்த்தையாக மாறிவிட்டது. அதன் உண்மை அர்த்தத்தை மறைந்து நிறைய விஷயங்களை சங்கி என்று மாறிவிட்டார்கள். அதில் சிலர் இப்போது ட்ரெண்டிங்கில் இருக்கும் ராமர் கோயில் பற்றி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைத்தால் அவர்கள் சங்கி என்று கூறப்படுகின்றன. கோவிலுக்கு போவர்கள் சங்கி என்று அழைக்கப்படுகின்றன. மற்ற மதத்தினருக்கு எதிராக பேசினால் அவர்கள் சங்கி. இப்படி நிறைய விஷயங்களை சங்கியாக மாறிவிட்டனர். அதனால் பலரும் sangi meaning in Tamil, Sanghi BJP meaning in Tamil என்பதற்கான உண்மை அர்த்தத்தை தேடிக்கொண்டு இதுவே சங்கி உருவானக்கான வரலாறாகும். இப்போ சங்கி வந்து எதனால் உருவானுச்சு, சங்கி வந்து முதல்ல எப்படி ஸ்டார்ட் ஆகிச்சு, யார் வந்து இந்த சங்கின்னு பேர் உருவானாங்க, அதை வச்சு இப்போ வந்து மற்ற மதத்தினை வந்து குறை கூறுவதை வந்து எதுக்கெடுத்தாலும் சங்கி சங்கின்னு பேர் தெரியாமல் வந்து சங்கி வந்து பயணம் பண்ணுறாங்க. இதுவே வந்து மக்கள் முன்னாடி வந்து பெரும் வந்து அதிர்ச்சியை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் ராமர் கோயிலுக்கு இப்போ யார் போனாலும் அவங்க சங்கி. இதே இது ஒரு கோயிலுக்கு எந்த கோயிலுக்கு போனாலும் இந்து மதத்தை இழிவுபடுத்தும் மாதிரி சங்கிங்கிறது ஒரு பேரை வந்து மற்றவங்க வந்து என்னன்னே தெரியாமல் வந்து அவங்க வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி ஆயிடுச்சு. இதுதான் வந்து சங்கி வந்து ஏன் உருவானுச்சு, அது வந்து சங்கிங்கிறது யார் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பேசணும். இனிமேல் சங்கிங்கிறத யாரை சொல்லணும், எப்படி சொல்லணும் தெளிவாக பேசும்படி வந்து நம்ம வந்து இந்த செய்தியில் வந்து சொல்லிக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சினா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள NP News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.